ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப கிறிஸ்பியான கோஸ் போண்டா எப்படி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோஸ் வந்து நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நறுக்கலாம். பொடிசாகவும் வெட்டிக்கலாம், நீங்கள் வந்து சீவியும் விட்டுக்கலாம். இது கூட ஒரு வெங்காயம் நான் வந்து பொடிசாக நறுக்கியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் கோதுமை மாவும் யூஸ் பண்ணலாம், கடலை மாவும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணுறேன். கடலை மாவு போட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் அரிசி மாவை சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் இப்படி சும்மா அப்படி பிசைஞ்சு விடலாம், தண்ணி ஊற்றாமல். ஓரளவு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு போண்டா பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு கடலை மாவு பத்தலை அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம பிசைய முடியும். போண்டா பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சோன்னா அந்த உருண்டை வரணும். அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். வாணலியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான கோஸ் போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.